நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ரொம்ப சர்வசாதாரணமா பாவம் தெரியாமலே ஒரு தவறு பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்ன தெரியுமா? அதை மற்றவங்க பத்தி புறம் பேசுறது, அவதூறு பரப்புறது. நம்ம கேட்டால் சொல்லுவோம், நானாக சொல்லலையே, கேட்டது தானே சொன்னேன், அங்கே வந்தது தானே சொன்னேன், இப்படி நாம சொல்லிட்டு இருக்கிறோம். இது குறித்து சல்லல்லாஹு சொல்றாங்கன்ட்டு ஒரு மனிதரை பத்தி நீங்க அவர் இல்லாத இடத்துல பேசுறது வந்து புறம் பேசுறது மாதிரி. சகாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லா உண்மையை பேசினாலுமா? உண்மையை பேசினா தான் போறோம், நீ இல்லாத விஷயத்தை பேசினா அது அவதூறு அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு மனிதரை பத்தி முடிந்த வரைக்கும் பேசுறதை நீங்க தவிர்த்துக்கிறோம். சல்லாஹ் சொல்றாங்க, பேசுனா நல்லதே பேசுங்க, இல்லைனாக்கா மௌனமாக இருங்க. ஒவ்வொரு நல்ல சொற்களும் தர்மம் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா மட்டும் ஒருத்தர் கேட்குறாங்க, சல்லல்லாஹு வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு. அவங்களுடைய வாழ்க்கை குரானாகவே இருந்துன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சல்லல்லாஹு தன்னுடைய வாழ்க்கையில ஒழுக்கத்தை பேணினாங்க. மற்றவங்களை பத்தி ஒரு நாளும் அவங்க வாழ்க்கை பொய் சொன்னதோ மற்றவங்களை பத்தி குறை சொன்னதோ வாழ்க்கை கிடையவே கிடையாது. இந்த நல்ல ஒழுக்கத்தை போய்க்குத்தான் அவங்க இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. இந்த மார்க்கத்தை நெறிப்படுத்த தான் அந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. எந்த நல்ல ஒழுக்கத்தை அவங்க போதிக்கிறதுக்கு இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாங்களோ அதை நாமளும் பேணணும். கஷ்டம் தான், இல்லைன்னுலாம் இல்லை, நிச்சயமாக பெரிய கஷ்டம் தான். மற்றவங்களை பத்தி பேசாம வாழ்றதுங்கிறது முடியாத ஒரு விஷயம் தான். முடிந்த வரைக்கும் அட்லீஸ்ட் புறம் பேசாமலாவது இருப்போம், அவதூறு பரப்பலாம இருப்போம். ஸோ அதுக்கான முயற்சி நம்ம எடுப்போம். அல்லாஹ் நமக்காக நல்ல மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிட்டு. ஆமீன்.